அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் மானம், kural எண் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. புகழும் என்றாள் புத்தேள் நாட்டு உய்யாதால் பின் என்மற்று இகழ்வார் பின் சென்று நிலை. உனக்கு புகழும் கிடைக்காது, சொர்க்கத்திலும் இடம் கிடைக்காது என்ற பதில் என்ற அந்த சூழ்நிலையில் ஏன் உன்னை இகழ்வார்கள் பின் சென்று நீ நின்று கொண்டிருக்க வேண்டும்? அந்த நிலை ஏன் உனக்கு? When you are behind a person who is insulting you, you will neither get fame nor get place in the heaven. Then why the hell you are in such a situation? அப்படின்னு வள்ளுவர் கேட்கிறார். மானத்தை விட்டு விட்டு உன்னை திட்டுறவன் முன்னாடி, உன்னை கேலி பேசுறவன் முன்னாடி, உன்னை நையாண்டி பண்றவன் முன்னாடி, உன்னை நக்கல் பண்றவன் முன்னாடி நீ ஏன் போய் நிற்கிற? அப்படி போய் நின்னா உனக்கு என்ன புகழ் கிடைக்குமா? அல்லது சொர்க்கத்தில் இடம் கிடைக்குமா? எதுக்காக போய் நிற்கிற அப்படின்னு நம்ம இகழ்வார் பின்னால போய் நம்ம நிற்கக்கூடாது அப்படின்னு வள்ளுவர் வலியுறுத்தி சொல்றார். இகழ்வாருங்கிறது யாருங்க? நம்ம குடும்பத்திலையும் இருக்கலாம், நட்பு, உறவு, வேலை செய்யும் இடம், சமூகம், இப்படி பல்வேறு இடங்களிலும் நம்ம இகழ்பவர்கள் இருப்பார்கள். இகழ்பவர் இகழ்பவர்கள்னா அவதூறு பேசுபவர்கள், புறம் பேசுபவர்கள், கடும் சொல் சொல்பவர்கள், எள்ளி நகையாடுபவர்கள், கிள்ளி கிள்ளிக்கீரையாக நம்ம எண்ணி எள்ளி நகையாடுபவர்கள். இவங்களெல்லாம் இருந்தா நீ விலகி போயிடு. உனக்குன்னு ஒரு வாழ்க்கை, உனக்குன்னு ஒரு வழி, உனக்குன்னு ஒரு சம்பாத்தியம், உனக்குன்னு ஒரு எதிர்காலம் நிச்சயமா இருக்கு. இவங்களை நம்பித்தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது ஏன் நீ இவங்க பின்னாடி போய் நின்றுட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கிறார். இது அரசியல் கட்சிகளுக்கு ரொம்ப ரொம்ப பொருந்தும், அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு ரொம்ப ரொம்ப பொருந்தும். சில பேரை வந்து தலைமை மதிக்கவே மதிக்காது. என்ன சொன்னாலும் அந்த தலைமை அதை கேட் காதில் போட்டுக்காது. அவரை விட அவருக்கு பின்னால் வந்தவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து கட்சியில் மிகப்பெரிய மிகப்பெரிய பொறுப்பெல்லாம் கொடுப்பாங்க. நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்தவங்களுக்குலாம் பெரிய பொறுப்பு கொடுப்பாங்க. அது நமக்கு ஒரு மரியாதை குறைவை ஏற்படுத்தும். அப்படி ஒரு மரியாதை குறைவை ஏற்படுத்தும் பொழுது அந்த இடத்தில் நீ ஏன் இருக்கிறாய்? நீ வெளியில போ, அந்த கட்சி இல்லைன்னா வேற கட்சியில போய் சரி, இல்லை அரசியல் விட்டு ஒதுங்கி நில்லு அப்படின்னு வள்ளுவர் எல்லா அரசியல்வாதிகளுக்குமான மொத்தமான ஒரு அறிவுரையை சொல்லிட்டார். ஆனால் இந்த காலத்தில் இதெல்லாம் அரசியல்வாதிகள் கேட்க முடியுங்களா? அரசியல்ல இதெல்லாம் சகஜமப்பா அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதான், வேற வழி இல்லை. ஏன்னா தலைமைக்கு கட்டுப்பட்டு அவங்க அடித்தாலும் பிடிச்சாலும் இகழ்ந்தாலும் கொஞ்சினாலும் திட்டினாலும் அவதூறு பேசினாலும் என்ன பண்ணாலும் கீழே இருந்து தான் ஆகணும். இல்லை என்றால் கட்சியை விட்டு வெளியேற வேண்டியிருக்கும். அரசியலே முழு நேர தொழிலாக கொண்டிருந்தால் இதுதான் பிரச்சனை. கமலஹாசன் வந்தப்போ ஒரு நல்ல விஷயம் சொன்னார். நீங்கள் அரசியலை முழு நேர தொழிலாக கொள்ள வேண்டாம் கொள்ள வேண்டாம் நீங்கள் முழு நேரமாக வேறு ஏதாவது வேலை செய்யுங்க, அரசியலுக்கு வாங்கன்னு. அது நம்ம ஊரில் சரிப்படுங்களா தெரியலிங்க. இது வரைக்கும் அது சரிப்படலை அப்படி தான் சொல்ல முடியும். இனிமேல் எதிர்காலத்தை பற்றி நமக்கு தெரியாது. அதில் அரசியலில் மட்டும் இல்லைங்க, வேறு எந்த அமைப்பில் இருந்தாலும் சரி, உங்களை அவதூறு பேசுபவர்களிடம் நீங்கள் ஒட்டோ உறவோ வைத்துக்கொள்ள வேண்டாம். அவர்கள் பின் சென்று நிற்க வேண்டாம். உங்களுக்கு பணம் கிடைத்தாலும் சரி, பொருள் கிடைத்தாலும் சரி, எது கிடைத்தாலும் சரி, உங்களுக்கு பதவி கிடைத்தாலும் சரி, அவர்கள் பின்னால் சென்று நிற்க வேண்டாம் அப்படின்னு மிக தெளிவாக இந்த குறளில் ஐயன் சொல்லிட்டார். நேற்று சொன்னேன் குன்றுமணின்னு இன்னொரு குறளில் வருதுன்ட்டு. இன்றைக்கி நான் அந்த குறளை சொல்ல போகிறதில்ல, குறளினுடைய என்ன சொல்ல போகிறேன். இந்த எண்ணை கேட்டுட்டு எத்தனை பேர் அந்த குறளை படிக்கிறாங்க பார்க்குறாங்கன்னு சொல்லலாம். குறள் எண் இரநூத்தி எழுபத்தி ஏழு. இன்று புத்தாண்டு பிறக்கிறது. ஜனவரி முதல் தேதி உலகம் பூரா புத்தாண்டு பிறக்கிறது. உலகெங்கிலும் வாழும் அனைத்து மக்களுக்கும் தமிழர்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புகழின்றாள் புத்தேள் நாட்டு உய்யாதால் என்மற்று இகழ்வார் பின் சென்று நிலை. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், கிருஷ்ண வெள்ளிக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, ஈரோடு, ஈரோடு, கணதிபாளையம், நாளூர். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.